அர்ஜுனுடைய அப்பா இதுல நடிச்சிருக்காரு, சக்தி பிரசாத்.
கை கீழே.
அவரோட அவரை வச்சுதான் இந்த கதை.
ஆமா.
இந்த படத்துல அசோகவனத்துல அவரை வச்சுதான் கதை இது.
ஆமா, உண்மை.
அது அர்ஜுன் சொல்லியிருக்கா அப்படி, தலைவர் எவ்வளோ தான தர்மம் பண்ணுவாருன்னு. சூட் கேஸ்ல பணம் எடுத்துட்டு வந்தா அது வந்து அர்ஜுனுக்கு சொல்லியிருக்காரு அவங்க அப்பா வந்து. பார்க்க வந்த நான் சமையல் வேலை பண்றேன், சமையல் வேலை பண்றேன்.
என்ன பண்றீங்க நீங்க? என்ன பண்றீங்க? சமையல் இல்ல, இது வேலை பேசுறது ஒண்ணு இல்லைங்க.
ஆமா
என்ன பண்றீங்க? என்ன ரசிகர் வராங்கன்னு
சார். சார் இவரு இவரை பத்தி சொல்லணும்னா சார் அந்த சார்வை கொஞ்சம் காட்டிடுங்க சார். அந்த சார்வை ஃபுல்லா மேல இருந்து எடுங்க. இந்த இவரு காட்டுங்க, மேலே நிக்கிறாரு பாருங்க எவ்வளோ எனக்கு கீழே.
சார். ஏன் சார் அது மாதிரி உங்களுக்கு இந்த வயசு வயசு என்ன சார்? அறுபத்தஞ்சுல இப்படி ஏறி சார் என்ன சார் உங்களுக்கு ஆர்வம்?
நான் பெயிண்டிங் வேலை செய்கிறேன். பெயிண்டிங் ஒர்க்கிங்க எனக்கு அந்த பழக்கம் எல்லாம் உண்மை இருக்குது. நம்ம அந்த வரைக்கும் நம்ம கஷ்டப்படுவோம். எனக்கு அது உண்மை இருக்குது. இப்போ நான் ஏழு அப்படி கூட ஏறுவேன். நான் இப்போ தொட்டில் இறங்குவேன், நல்லா கஷ்டப்படுவேன்.
இல்ல எம்ஜிஆருக்காக ஏறுறீங்களா இதெல்லாம்?
அல்ல எங்கள் அப்பனுக்கோசம் ஏறுவேன்.
இல்ல, அவருக்கோசரம் தான்.
எங்கள் அப்பன் My fathers, எங்கள் அப்பன் எம்ஜிஆர் ராமச்சந்திரன் எங்கள் அப்பன்
நான் எனக்கு கூட ஐம்பத்தேழு வயசு ஆகுது.
ரொம்ப மாட்டுக்காரர்
போதுமா?
ஏன் அப்ப சொல்றீங்க?
பிக்சர் தான் ரொம்ப மட்டும்தான்.
எனக்கு என் அப்பன் தான் வரும். நான் பார்த்துன்னு எங்கள் அப்பன் தான் வரும்.
என்னன்னு
நான் எங்கள் அப்பா அம்மா வந்துட்டேன். இவர் தான் எங்கள் அப்பா அம்மா.
நீ வந்து எம்ஜிஆர் படம் மஜா போட்டு வர வேண்டியது தலைவர் பிக்சர்.
ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தே ஆகணும்.
டிக்கெட்
டிக்கெட் அதிகமா முடியாதுப்பா.
படம் பார்த்தே ஆகணும்.
தலைவர் பிலிமா. ஓ, பார்த்தே ஆகணும். கண்டிப்பா கண்டிப்பா பார்க்கணும். கண்டிப்பா பார்க்கணும். எத்தனை வருஷம் ஆனாலும் நாங்க உங்க பார்த்துனே இருக்கோம். தலைவர் பிக்சர் பண்றோம்.
ராமச்சந்திரன்.
நாங்க எல்லாரும் எல்லாரும்.
சரி, என்ன சார் என்ன
பேசிட்டு
சாக்லேட் எதுக்கு?
இன்னைக்கு இதயக்கனி தலைவர் போட்டுக்கிறதுனால எல்லாம் இன்பமே என்று பாட்டுக்குது. அதனால இனி போடவே எல்லாமே கேட்டோம், இனி போடவே ஆரம்பிக்கிறோம்.
போட ஆரம்பிக்கிறீங்க. Okay okay.